ஆக்சுவலாக நான் வந்து அரசு உத்தியோகம் போகணுன்னு போனால் இது வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜ் ஜாப் தான். அது பெரிய ஆல் ஓவர் இந்தியா.
ஓகே.
அதான் இந்திரா காந்தி நாங்கள்லாம் டிசைன் பண்ண தான் வேர் பண்ணாங்க.
ஆ.
There are அப்புறம் வந்து மியூசியம் ரீகலெக்ஷன் பண்ணுறது, அப்புறம் ப்ரிசர்வ் பண்ணுறது, ட்ரெடிஷனை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கான வேலைகள். ஆனால் எனக்கு அது வந்து இதாகலை.
ஓகே. ஆ.
அப்புறம் வந்து ஒரு அந்த பீரியடில் தான் என்னுடைய நண்பர்கள் சினிமாவுக்குள்ளெல்லாம் இருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து பேசிக்காக அனிமேஷன் சைடில் தான் பெரிய பேஷனு.
ம்.
அப்புறம் இந்த தந்திர காட்சிகள் இருக்குது பாருங்கள். அது என்னென்னா, இப்போ பழைய படங்களில் வந்து அதாவது பென்ஹர், டென் கமாண்ட்மெண்ட்ஸ், இந்த படங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதுலெல்லாம் வந்து கடல் பிரியறதுலாம் எப்படி எடுத்தாங்க, அதை பற்றிய புத்தகங்களையும் அதை படிக்கிறது மேலே தான் எனக்கு ரொம்ப ஆர்வம். எப்படி அதெல்லாம் மறைச்சிட்டு வர இதெல்லாம் பண்ணாங்க. அது பண்ணதுனால, அதெல்லாம் படித்ததுனால இந்த மாதிரி சினிமாவில் ட்ரிக்கியாக இருக்கிற பகுதியெல்லாம் நானே எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இதெல்லாம் ஒரு டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்.
ஓகே. ஓகே. ம், ம்.
ஒரு படத்துக்கு இரவு ப அது மத்திய அரசு பணி.
அது வந்து மத்திய அரசு பணியா இருக்கு. ஆ.
அது இல்லாமல் இரவு போய் வீட்டுக்குள்ளே வச்சுக்காந்து இதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ரைட்.
அதை முதல்ல வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் மனதிலே அனிமேஷனை பண்ணிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலையில் இந்த வசதி கிடச்சி முதல்ல நான் ஒர்க் பண்ணதை வந்து திரையில், பெரிய திரையில் போட்டு என் டிராயிங் வந்து அசைய ஆரம்பித்த உடனே நான் வந்து நான் மெட்ராஸில் வாழலைன்னா வேறு யார் வாழ்வான்னு இந்த வேலையை விட்டுட்டேன்.
ஓகே. சரி, சரி.
இது நான் அடிக்கடி சொல்லுவேன் எங் எங்கள் ஆர்டிஸ்ட்கிட்ட.
ஓகே.
அந்த ஒரு துணிச்சல் தான் அது.
ஓகே. ஆ.
இன்ஃபேக்ட் அது வந்து எனக்கு காங்க்ரீட்டாக எதுவும் வந்து கன்ஃபர்ம்டான வேலையை இதெல்லாம் கொடுக்கல.
ஓகே.
இருந்தால் கூட அப்படி எப்படி நான் போயிடுவேன், எனக்கு அந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு, இது வேண்டான்னு.
ஓகே. ஆ.